மண் பானை செய்யும் கலைஞனும் நேரத்தை வீணடித்த அசுரனும். ஒரே நாளில் ஒரு நுட்பமான சடங்கு பானை தொகுப்பை ஒப்படைக்க வேண்டிய நெருக்கடியில் இருந்தான் குமரன் என்ற திறமையான மண்பாண்ட கலைஞர். அவனது களிமண் சக்கரம் சீரான வேகத்தில் சுழன்று கொண்டிருந்தது. ஒவ்வொரு கையசைவும் துல்லியமான கவனத்துடன் இருந்தது. அப்போது திடீரென, "ஹா! என்ன இந்த சிறுமுயற்சி? நீ ஒரு புழுவைப் போல ஊர்ந்து செல்கிறாய்" என்று இடி போன்ற குரலுடன் காலகேது என்ற அசுரன் தோன்றினான். காலகேது நேரத்தை வீணடிப்பதில் பெயர் பெற்றவன். "நான் ஒரு நிமிடத்தில் சந்திரனுக்குச் சென்று திரும்புவேன். நீ இந்த களிமண் குவியலைக் கொண்டு என்ன செய்யப் போகிறாய்? உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி. இந்த கிராமத்தின் மறுமுனையில் உள்ள கோவில் வளாகத்தை யார் முதலில் அடைகிறார்கள் என்று பார்ப்போம்" என்று சவால் விட்டான். குமரன் அமைதியாக புன்னகைத்தான். "அசுரரே, நான் ஓட வேண்டியதில்லை. நான் செய்ய வேண்டியதை கவனத்துடன் செய்து முடிக்கிறேன்." காலகேது பலமாகச் சிரித்தான். "மடத்தனம்!" என்று கத்திக்கொண்டே மாயாஜால வழியில் பறக்கத் தொடங்கினான். ஆனால் அவன் திசை திருப்பப்பட்டான். வழியில் தெரிந்த பழங்களைக் கண்டு சிறிது நேரம் சாப்பிட்டான். வழியில் கண்ட ஒரு சிறிய ஓடையில் தன் தோற்றத்தை ரசித்துச் சென்றான். பிறகு ஒரு தூக்கத்தை கலைத்து ஒரு சண்டைக்கு இழுக்கப்பட்டு நேரத்தை வீணடித்தான். அவன் தன் மாயா சக்திகளை நம்பி தான் இன்னும் நிறைய நேரம் இருப்பதாக நினைத்தான். குமரனோ சற்றும் நிதானிக்கவில்லை. அவன் ஓடவில்லை, ஆனால் தன் வேலையை வினாடிக்கு வினாடி சரியான நேரத்தில் சீரான வேகத்தில் செய்து கொண்டிருந்தான். அவன் ஒரு பானையை துல்லியமாக வடிவமைத்தான். அதை உலர வைத்தான். மற்றொரு பானையை சுட்டான். பிறகு கவனச்சிதறல் இல்லாமல் அந்த பானைகளை ஒரு வண்டியில் ஏற்றி அதை தள்ளிக்கொண்டு கோவிலை நோக்கி நிதானமாக நடக்கத் தொடங்கினான். காலகேது இறுதியாக ஒரு பெரிய பிசாசு சிரிப்புடன் கோவில் வளாகத்திற்கு மேலே இறங்கினான். "நான் வந்துவிட்டேன். வெற்றி!" அப்போது அவன் பேச்சை நிறுத்தி வாயடைத்துப் போனான். அங்கே நிதானமாக வண்டியை நிறுத்தி தனது அழகிய உடையாத பானை தொகுப்பை இறக்கிக் கொண்டிருந்தான் குமரன். "நீங்கள் வென்றுவிட்டீர்கள் மண்பாண்ட கலைஞரே." "எப்படி?" என்று தோல்வியின் ஆச்சரியத்துடன் கேட்டான் அசுரன். குமரன் தன் நெற்றியில் இருந்த வியர்வையை துடைத்துக் கொண்டே, "அசுரரே, காலம் என்பது வேகமாகச் செல்லும் திறன் அல்ல. அது கவனத்துடனும் விடாமுயற்சியுடனும் பயன்படுத்தும் திறன். நீங்கள் நிமிடங்களை எண்ணினீர்கள். நான் ஒவ்வொரு நொடியையும் மதிப்பிட்டேன்" என்று சொன்னான். காலகேது தன் நேரத்தை வீணடித்ததை உணர்ந்து வெட்கித் தலைகுனிந்தான். நீதி: பொறுப்புடன் கூடிய சீரான விடாமுயற்சியே கண்மூடித்தனமான அவசரத்தை விட எப்போதும் வேகமாக இலக்கை அடையும்.